ஓம் சாந்தி. இருபத்தி ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை முரளி, bapdada மதுபன். இனிமையான குழந்தைகளே, நீங்கள் உங்களது யோக பலத்தின் மூலம் முழு படைப்பினையும் அதாவது சிருஷ்டியையும் பாவனமாக ஆக்க வேண்டும். நீங்கள் யோக பலத்தினால்தான் மாயை மீது வெற்றியடைந்து உலகத்தை வென்றவராக ஆக முடியும். கேள்வி: தந்தையின் பார்ட் அதாவது பாகம் என்ன? அந்த பாகத்தை குழந்தைகளாகிய நீங்கள் எந்த ஆதாரத்தில் அறிந்துள்ளீர்கள்? பதில்: தந்தையினுடைய பாகமாவது எல்லோருடைய துக்கத்தையும் நீக்கி சுகம் அளிப்பது, ராவணனின் சங்கிலியிலிருந்து விடுவிப்பது. தந்தை வரும்பொழுது பக்தியின் இரவு முடிகிறது. சுயம் தந்தை உங்களுக்கு தன்னை பற்றியும் தனது ஆஸ்தியை பற்றியும் அறிமுகம் அளிக்கின்றார். நீங்கள் ஒரு தந்தையை அறிந்து கொள்வதிலேயே எல்லாவற்றையும் அறிந்து கொண்டு விடுகிறீர்கள். பாடல்: தந்தையும் நீயே தாயும் நீயே. ஓம் சாந்தி. குழந்தைகள் ஓம் சாந்தி என்பதன் பொருளை புரிந்துள்ளார்கள். நாம் ஆத்மாக்கள் இந்த சிருஷ்டி நாடகத்தில் நமக்கு முக்கிய பாகம் உள்ளது என்பதை தந்தை புரிய வைக்கின்றார். யாருடைய பாகம் உள்ளது? ஆத்மா ஷரீரத்தை தாரணை செய்து பாகத்தை நடிக்கிறது. எனவே குழந்தைகளை இப்பொழுது ஆத்ம அபிமானி அதாவது ஆத்ம உணர்வுடையவர்களாக ஆக்கிக் கொண்டிருக்கின்றார். இவ்வளவு காலம் தேக அபிமானி அதாவது தேக உணர்வுடையவர்களாக இருந்தீர்கள். இப்பொழுது தன்னை ஆத்மா என்று உணர்ந்து தந்தையை நினைவு செய்ய வேண்டும். நமது பாபா நாடக திட்டத்தின்படி வந்துள்ளார். தந்தை வருவதே இரவில்தான். எப்பொழுது வருகிறார்? அதற்கான நாள் தேதி ஒன்றும் கிடையாது. யார் லௌகீக பிறவி எடுக்கிறார்களோ அவர்களுக்குதான் நாள் தேதி இருக்கும். இவரோ பரலோகிக தந்தையாவார். இவருக்கு லௌகீக பிறவி கிடையாது. கிருஷ்ணருக்கு நாள் தேதி காலம் எல்லாமே கொடுக்கிறார்கள். இவருடையதோ தெய்வீக பிறப்பு என்று கூறப்படுகிறது.
தந்தை இவருக்குள் பிரவேசம் செய்து இது எல்லையில்லாத நாடகமாகும் என்று கூறுகின்றார். அதில் அரை கல்பம் இரவு ஆகும். இரவு அதாவது கோரமான இருள் ஏற்படும் பொழுதுதான் நான் வருகிறேன். நாள் தேதி ஒன்றும் இல்லை. இச்சமயத்தில் பக்தியும் தமோ பிரதானமாக உள்ளது. அரை கல்பம் எல்லையில்லாத பகலாகும். நான் இவருக்குள் பிரவேசம் செய்துள்ளேன் என்று சுயம் தந்தை கூறுகிறார். கீதையின் பகவான் வாட்ச், அதாவது பகவான் கூறுகின்றார் என்றுள்ளது. ஆனால் பகவான் மனிதனாக இருக்க முடியாது. கிருஷ்ணர் கூட தெய்வீக குணங்கள் உடையவராவார். இது மனித உலகமாகும். இது தேவலோகம் கிடையாது. பிரம்மா தேவதாய நமக என்றும் பாடுகிறார்கள். அவர் சூக்ஷ்ம வதனவாசி ஆவார். அங்கு எலும்பு சதை இருப்பது இல்லை என்பதை குழந்தைகள் அறிந்துள்ளீர்கள். அது சூக்ஷ்ம வெண்மையான நிழல் ஆகும். மூல வதனத்தில் இருக்கும் பொழுது ஆத்மாவிற்கு நிழல் போன்ற சூக்ஷ்ம சரீரமும் இல்லை, எலும்பு சதையின் உடலும் இல்லை. இந்த விஷயங்களை எந்த ஒரு மனிதரும் அறியாமல் உள்ளார்கள். தந்தைதான் வந்து கூறுகின்றார். பிராமணர்கள்தான் கேட்கிறார்கள், வேறு யாரும் கேட்பதில்லை. பிராமண வர்ணம் இருப்பதே பாரதத்தில். அதுவும் பரம்பிதா பரமாத்மா பிரஜாபிதா பிரம்மா மூலமாக பிராமண தர்மத்தை ஸ்தாபனை செய்யும் பொழுதுதான் ஆகிறது. இப்பொழுது இவரை படைப்பவர் என்று கூட கூற மாட்டார்கள். புதிய படைப்பு ஒன்றும் படைப்பது இல்லை. மீண்டும் புதுப்பித்து, அதாவது ரெஜுவனேட் செய்து விடுகின்றார், அவ்வளவே. ஹே பாபா, பதீத்த உலகத்தில் வந்து எங்களை பாவனமாக ஆக்குங்கள் என்று அழைக்கவும் செய்கிறார்கள். இப்பொழுது உங்களை பாவனமாக ஆக்கிக் கொண்டிருக்கின்றார். நீங்கள் மீண்டும் யோக பலத்தினாலே இந்த சிருஷ்டியை, அதாவது படைப்பை பாவனமாக ஆக்கிக் கொண்டிருக்கிறீர்கள். மாயை மீது நீங்கள் வெற்றி அடைந்து உலகத்தை வென்றவர்களாக ஆகிறீர்கள். யோக பலத்திற்கு சயின்ஸ் பலம், அதாவது விஞ்ஞான பலம் என்றும் கூறப்படுகிறது. ரிஷி முனிவர்கள் எல்லோருமே சாந்தியை விரும்புகிறார்கள். ஆனால் சாந்தியின் பொருளை அறியாமல் உள்ளார்கள். இங்கோ அவசியம் பாகத்தை ஏற்று நடிக்க வேண்டி உள்ளது அல்லவா? சாந்தி தாமம் என்பது ஸ்வீட் சைலன்ஸ் ஹோம், இனிமையான அமைதியான இல்லமாகும். நமது வீடு சாந்தி தாமம் ஆகும் என்பது ஆத்மாக்களாகிய உங்களுக்கு இப்பொழுது தெரிய வந்துள்ளது. இங்கு நாம் பாகத்தை ஏற்று நடிக்க வந்துள்ளோம்.
ஹே பதீத்த பாவனரே, துக்கத்தை நீக்கி சுகம் அளிப்பவரே, அதாவது துக்க ஹர்த்தா சுக்கர்த்தா, வாருங்கள், எங்களை இந்த ராவணனின் ஜெயிலிலிருந்து விடுவியுங்கள் என்று தந்தையையும் அழைக்கிறீர்கள். பக்தி என்பது இரவு, ஞானம் என்பது பகல். இரவு ஒளிந்து விடுகிறது, பிறகு ஞானம் வாழ்ந்து விடுகிறது. இது சுகம் மற்றும் துக்கத்தின் விளையாட்டு ஆகும். முதலில் நாம் ஸ்வர்க்கத்தில் இருந்தோம், பிறகு இறங்கி இறங்கி வந்து கீழே ஹெல், அதாவது நரகத்தில் விழுந்துள்ளோம் என்பதை நீங்கள் அறிந்துள்ளீர்கள். கலியுகம் எப்பொழுது முடியும், பிறகு சத்யுகம் எப்பொழுது வரும் என்பது யாருக்குமே தெரியாது. நீங்கள் தந்தையை அறிந்து கொண்டு விடுவதால் தந்தை மூலமாக அனைத்தையும் அறிந்துள்ளீர்கள். மனிதர்கள் பகவானை தேடுவதற்காகவே எவ்வளவு அடி வாங்குகிறார்கள். தந்தையை அறியாமலே உள்ளார்கள். தந்தை வந்து தனது மற்றும் ஆஸ்தியின் அறிமுகத்தை அளிக்கும் பொழுதுதான் அறிந்து கொள்ள முடியும். ஆஸ்தி தந்தையிடமிருந்துதான் கிடைக்கிறது, தாயிடமிருந்து அல்ல. இவரை, அதாவது மம்மாவை தாய் என்றும் கூறுகிறார்கள். ஆனால் இவரிடமிருந்து ஆஸ்தி கிடைப்பதில்லை. இவரை நினைவு செய்ய வேண்டியதில்லை. பிரம்மா, விஷ்ணு, சங்கர் கூட சிவனின் குழந்தைகள் ஆவார்கள். இதுவும் யாருக்குமே தெரியாது. எல்லையில்லாத முழு உலகத்தின் படைப்பு கர்த்தா ஒரே ஒரு தந்தை ஆவார். மற்ற எல்லாமே அவருடைய படைப்பு அல்லது எல்லைக்கு உட்பட்ட படைப்பு கர்த்தாக்கள். என்னை நினைவு செய்தால் உங்களுடைய விகர்மங்கள், அதாவது பாவங்கள் அழிந்து போகும் என்று இப்பொழுது குழந்தைகளாகிய உங்களுக்கு தந்தை கூறுகின்றார். மனிதர்கள் தந்தையை அறியாமல் உள்ளார்கள். எனவே யாரை நினைவு செய்வார்கள்? ஆக எவ்வளவு அனாதையாக ஆகிவிட்டுள்ளார்கள் என்று தந்தை கூறுகின்றார். இதுவும் நாடகத்தில் பொருந்தி உள்ளது. பக்தி மற்றும் ஞானம் இரண்டிலுமே எல்லாவற்றையும் விட சிரேஷ்டமான செயல் தானம் செய்வது ஆகும். பக்தி மார்க்கத்தில் இறைவன் பெயரில் தானம் செய்கிறார்கள். எதற்காக? ஏதாவது விருப்பமோ அவசியம் இருக்கும். எப்படி கர்மம் செய்வோமோ அப்படியே பலன் அடுத்த பிறவியில் அடைவோம் என்று புரிந்துள்ளார்கள். இந்த பிறவியில் என்ன செய்வார்களோ அதனுடைய பலன் அடுத்த பிறவியில் அடைவார்கள். ஜென்ம ஜென்மாந்திரமாக அடைய மாட்டார்கள். ஒரு பிறவிக்கான பலன் கிடைக்கும். அனைத்தையும் விட மிக சிறந்த கர்மம் தானம் செய்வதாகும். தானம் செய்பவருக்கு புண்ணிய ஆத்மா என்று கூறப்படுகிறது.
பாரதத்திற்கு மகாதானி என்று கூறப்படுகிறது. பாரதத்தில் எவ்வளவு தானம் ஆகிறதோ அவ்வளவு வேறு எந்த கண்டத்திலும் ஆவதில்லை. தந்தையும் வந்து குழந்தைகளுக்கு தானம் செய்கின்றார். குழந்தைகள் பிறகு தந்தைக்கு தானம் செய்கிறார்கள். கூறுகிறார்கள், பாபா நீங்கள் வந்தீர்கள் என்றால் எங்களுடைய உடல், மனம், பொருள் அனைத்தையும் உங்களுக்கு ஒப்படைத்து விடுவோம். உங்களை தவிர எங்களுக்கு யாரும் இல்லை. தந்தையும் கூறுகின்றார், எனக்காக இருப்பவர்கள் குழந்தைகளாகிய நீங்கள்தான். என்னை அழைப்பதே ஹெவன்லி காட் ஃபாதர், அதாவது ஸ்வர்க்கத்தை ஸ்தாபனை செய்பவர். நான் வந்து உங்களுக்கு ஸ்வர்க்கத்தின் அரசாட்சியை அளிக்கின்றேன். பாபா அனைத்தும் உங்களுடையது என்று என் பொருட்டு குழந்தைகள் எல்லாமே கொடுத்து விடுகிறார்கள். பக்தி மார்க்கத்தில் கூட பாபா இவை அனைத்தும் உங்களால் கொடுக்கப்பட்டது என்று கூறிக்கொண்டிருந்தார்கள். பிறகு அவை போய்விட்டது என்றால் துக்கமுடையவர்களாக ஆகிவிடுகிறார்கள். அது பக்தி மார்க்கத்தின் குறுகிய கால சுகமாகும். பக்தி மார்க்கத்தில் நீங்கள் எனக்கு இன்டைரக்ட், அதாவது மறைமுகமாக தானம் புண்ணியம் செய்கிறீர்கள் என்று தந்தை புரிய வைக்கின்றார். அதனுடைய பலனோ உங்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்கிறது. இப்பொழுது இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு கர்மம், அகர்மம், விகர்மத்தின் ரகசியத்தை புரிய வைக்கின்றேன். பக்தி மார்க்கத்தில் நீங்கள் எப்படி கர்மம் செய்கிறீர்களோ அதற்கான குறுகிய கால சுகம் கூட என் மூலமாக உங்களுக்கு கிடைக்கிறது. இந்த விஷயங்கள் பற்றி உலகத்தில் யாருக்குமே தெரியாது. தந்தைதான் வந்து கர்மங்களின் கதி பற்றி புரிய வைக்கின்றான். சத்யுகத்தில் ஒரு பொழுதும் யாரும் தீய செயல் செய்வதில்லை. எப்பொழுதும் சுகமே சுகமாக இருக்கும். சுகதாமம் ஸ்வர்க்கத்தையும் நினைவு செய்கிறார்கள். இப்பொழுது இருப்பது நரகத்தில். பிறகும் இன்னார் ஸ்வர்க்கம் போய் சேர்ந்து விட்டார் என்று கூறிவிடுகிறார்கள். ஆத்மாவிற்கு ஸ்வர்க்கம் எவ்வளவு நல்லதாக படுகிறது. இன்னார் ஸ்வர்க்கம் போய் சேர்ந்தார் என்று ஆத்மாதான் கூறுகிறது அல்லவா? ஆனால் தமோ பிரதானமாக இருக்கும் காரணத்தினால் ஸ்வர்க்கம் என்றால் என்ன, நரகம் என்றால் என்ன என்பது எதுவுமே அவர்களுக்கு தெரிவதில்லை. நீங்கள் எல்லோரும் எவ்வளவு தமோ பிரதானமாக ஆகிவிட்டுள்ளீர்கள் என்று எல்லையில்லாத தந்தை கூறுகின்றார்.
டிராமாவையோ அறியாமல் உள்ளார்கள். சிருஷ்டி சக்கரம் சுற்றுகிறது என்று புரிந்தும் உள்ளார்கள். எனவே அவசியம் மிக சரியாக அவ்வாறே ரிப்பீட் ஆகும், அதாவது திரும்ப நடைபெறும் அல்லவா? அவர்கள் கூறும் அளவிற்கு மட்டும் கூறிவிடுகிறார்கள். இப்பொழுது இது சங்கம யுகமாகும். இந்த ஒரே ஒரு சங்கம யுகத்திற்கு பாடல் உள்ளது. அரை கல்பம் தேவதைகளின் ராஜ்யம் நடக்கிறது. பிறகு இந்த ராஜ்யம் எங்கே சென்று விடுகிறது? யார் வென்று விடுகிறார்கள்? இதுவும் யாருக்கும் தெரியாது. ராவணன் வென்று விடுகிறான் என்று தந்தை கூறுகின்றார். அவர்கள் பின் வந்து தேவதைகள் மற்றும் அசுரர்களின் சண்டையை காண்பித்துள்ளார்கள். ஐந்து விகாரங்கள் என்ற ராவணனிடம் தோற்று விடுகிறார்கள். பின் ராவணன் மீது வெற்றியும் அடைகிறார்கள் என்று இப்பொழுது தந்தை புரிய வைக்கின்றார். நீங்களோ பூஜிக்கத்தக்கவர்களாக இருந்தீர்கள். பின் பூஜாரி, அதாவது பதீத்தர்களாக தூய்மையற்றவர்களாக ஆகிறீர்கள் என்றால் ராவணனிடம் தோற்று விடுகிறீர்கள் அல்லவா? ராவணனின் காரணமாக நீங்கள் பதீத்தமாக, அதாவது தூய்மையற்றவர்களாக ஆகியுள்ளீர்கள். இவன், அதாவது ராவணன், உங்களது எதிரியாக ஆன காரணத்தினால் நீங்கள் எப்பொழுதும் எரித்து கொண்டே வந்துள்ளீர்கள். ஆனால் உங்களுக்கு தெரியாது. இப்பொழுது தந்தை புரிய வைக்கின்றார். இந்த விகாரங்களுக்கு தான் மாயை என்று கூறப்படுகிறது. மாயையை வென்றவர்கள் உலகத்தை வென்றவர்கள். மாயாஜீத் ஜெகஜீத். இந்த ராவணன் எல்லோரையும் விட பழைய எதிரி ஆவான். இப்பொழுது ஸ்ரீமத் படி நீங்கள் இந்த ஐந்து விகாரங்கள் மீது வெற்றி அடைகிறீர்கள். வெற்றி அடையுமாறு செய்விக்க தந்தை வந்துள்ளார். இது விளையாட்டு, அதாவது நாடகமாகும் அல்லவா? மாயையிடம் தோற்கும் பொழுது தோல்வி, மாயையை வெல்லும் பொழுது வெற்றி. தந்தைதான் வெற்றி அடையுமாறு செய்கின்றார். எனவே அவருக்கு சர்வ சக்திவான் என்று கூறப்படுகிறது. ராவணன் கூட குறைந்த சக்திவான் ஒன்றும் அல்ல. ஆனால் அவன் துக்கம் கொடுக்கின்றான். எனவே புகழில்லை. ராவணன் மிகவுமே கொடூரமானவன். உங்களுடைய ராஜ்யத்தையே பறித்து விடுகின்றான். நாம் எப்படி தோற்று விடுகின்றோம், பிறகு எப்படி வெற்றி அடைகின்றோம் என்பதை இப்பொழுதுதான் நீங்கள் புரிந்துள்ளீர்கள். நமக்கு அமைதி வேண்டும் என்று ஆத்மா விரும்பவும் செய்கிறது. நாம் தனது வீட்டிற்கு போகலாம். பக்தர்கள் பகவானை நினைவு செய்கிறார்கள். ஆனால் கல்புத்தியாக இருக்கும் காரணத்தினால் புரிந்து கொள்வதில்லை. பகவான் பாபா ஆவார். எனவே தந்தையிடமிருந்து அவசியம் ஆஸ்தி கிடைத்திருக்க கூடும். அவசியம் கிடைக்கிறதுதான். ஆனால் எப்பொழுது கிடைக்கிறது, பின் எப்படி இருக்கிறோம் என்பதை அறியாமல் உள்ளார்கள்.
தந்தை கூறுகின்றார், நான் இந்த பிரம்மா உடலின் மூலமாக உங்களுக்கு வந்து புரிய வைக்கின்றேன். எனக்கும் உறுப்புகள் வேண்டும் அல்லவா? ஆனால் இப்பொழுதோ பிளவுகள் ஏற்பட்டு உள்ளன. குழந்தைகளாகிய உங்களுக்கு தூய கர்வம் இருக்க வேண்டும். நீங்கள் மன்மனாபவ என்பதன் ஆதாரத்தில் சைலன்ஸ் மூலமாக ஜெகத்ஜீத், அதாவது உலகத்தை வென்றவர்களாக ஆகிவிடுகிறீர்கள். அவர்கள் சயின்ஸ், விஞ்ஞானத்தின் கர்வம் உள்ளவர்கள். நீங்கள் சைலன்ஸ், அமைதியின் பெருமை கொண்டவர்கள். தங்களை ஆத்மா என்று உணர்ந்து தந்தையை நினைவு செய்கிறீர்கள். நினைவினால் நீங்கள் சதோ பிரதானமாக ஆகிவிடுகிறீர்கள். மிகவும் சுலபமான வழி கூறுகின்றார். சிவபாபா குழந்தைகளாகிய நமக்கு மீண்டும் ஸ்வர்க்கத்தின் ஆஸ்தியை அளிக்க வந்துள்ளார் என்பதை நீங்கள் அறிந்துள்ளீர்கள். உங்களுடைய கலியுக கர்ம பந்தனங்கள் அனைத்தையும் மறந்து விடுங்கள் என்று தந்தை கூறுகின்றார். ஐந்து விகாரங்களையும் எனக்கு தானமாக கொடுத்து விடுங்கள். நீங்கள் எதையெல்லாம் எனது எனது என்றபடியே வந்துள்ளீர்களோ, எனது கணவன், எனது இன்னார், இவை அனைத்தையும் மறந்து கொண்டே செல்லுங்கள். எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருந்தாலும் அவற்றிலிருந்து பற்றை நீக்கிவிடுங்கள். இந்த விஷயங்களை குழந்தைகளுக்கு தான் புரிய வைக்கின்றார். யார் தந்தையை அறியாமலேயே இருக்கிறார்களோ அவர்களால் இந்த வார்த்தைகளை புரிந்து கொள்ள முடியாது. தந்தை வந்து மனிதனில் இருந்து தேவதையாக ஆக்குகிறார். தேவதைகள் இருப்பதே சத்யுகத்தில். கலியுகத்தில் இருப்பவர்கள் மனிதர்கள். இதுவரைக்கும் அவர்களுடைய, அதாவது தேவதைகளின் அடையாளங்கள் உள்ளன, அதாவது படங்கள் உள்ளன. என்னை கூறுவதே பதீத்த பாவன் என்று. நானோ தாழ்ந்த நிலையை அடைவதில்லை. நாங்கள் பாவனமாக இருந்தோம். பிறகு தாழ்ந்த நிலையை அடைந்து பதீத்தமாக, அதாவது தூய்மையற்றவராக ஆகிவிட்டுள்ளோம் என்று நீங்கள் கூறுகிறீர்கள். இப்பொழுது நீங்கள் வந்து பாவனமாக ஆக்குங்கள். அப்பொழுது நாம் நமது வீட்டிற்கு செல்வோம். இது ஸ்பிரிச்சுவல் நாலேஜ், ஆன்மீக ஞானமாகும். அவிநாசி, அதாவது அழியாத ஞான ரத்தினங்கள் ஆகும் அல்லவா? இது புதிய ஞானம், அதாவது நாலேஜ் ஆகும். இப்பொழுது உங்களுக்கு இந்த நாலேஜ் கற்பிக்கின்றான். படைப்பவர் மற்றும் படைப்பின் முதல் இடை கடை பற்றிய ரகசியத்தை கூறுகின்றேன். இப்பொழுது இதுவோ பழைய உலகமாகும். இதில் தேகத்தின் சேர்த்து உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்கள் அனைவர் மீதும் உள்ள பற்றை நீக்கிவிடுங்கள். இப்பொழுது குழந்தைகளாகிய நீங்கள் தங்களுடைய அனைத்தையும் தந்தையிடம் ஒப்படைத்து விடுகிறீர்கள். தந்தை பிறகு இருபத்தி ஓரு பிறவிக்கு ராஜ்ய பாக்கியத்தை அளிக்கிறார்.
இருபத்தோரு பிறவிகள், இருபத்தோரு தலைமுறைகள் என்று பாடப்படுகிறது அல்லவா? அதாவது இருபத்தி ஓரு பிறவிகள் முழுமையான ஆயுள் இருக்கும். இடையில் ஒரு பொழுதும் ஷரீரம் விடுபட முடியாது. அக்கால மரணம் ஆவதில்லை. நீங்கள் அமரராக ஆகி பின் அமரபுரிக்கு அதிபதி ஆகிறீர்கள். உங்களை ஒரு பொழுதும் காலன் சாப்பிட முடியாது. யமன் உயிரை குடிக்க முடியாது. இப்பொழுது நீங்கள் இறப்பதற்காக புருஷார்த்தம், அதாவது முயற்சி செய்து கொண்டிருக்கிறீர்கள். தேகத்துடன் சேர்த்து தேகத்தின் அனைத்து சம்பந்தங்களையும் மறந்து ஒரு தந்தையிடம் சம்பந்தம், அதாவது தொடர்பை வைக்க வேண்டும் என்று தந்தை கூறுகின்றார். எல்லோருமே சுகத்தின் சம்பந்தத்தில் செல்லவே வேண்டியுள்ளது. துக்கத்தின் பந்தனங்களை மறந்து கொண்டே செல்வீர்கள். இல்லற விவகாரங்களில் இருந்தபடியே தூய்மையாக ஆக வேண்டும். என் ஒருவனை நினைவு செய்யுங்கள் என்று தந்தை கூறுகின்றார். கூடவே தெய்வீக குணங்களையும் தாரணை செய்யுங்கள். இந்த தேவதைகளைப் போல ஆக வேண்டும். இது லட்சியம், நோக்கமாகும். இந்த லக்ஷ்மி நாராயணன் ஸ்வர்க்கத்தின் அதிபதி ஆவார்கள். இவர்கள் எப்படி ராஜ்யத்தை அடைந்தார்கள், பிறகு எங்கே சென்றார்கள், இது யாருக்குமே தெரியாது. இப்பொழுது குழந்தைகளாகி நீங்கள் தெய்வீக குணங்களை தாரணை செய்ய வேண்டும். யாருக்கும் துக்கம் கொடுக்க கூடாது. தந்தை இருப்பதே துக்கத்தை நீக்கி சுகம் அளிப்பவராக, அதாவது துக்க ஹர்த்தா சுக்கர்த்தா. எனவே நீங்கள் கூட சுகத்தின் வழியையே அனைவருக்கும் கூற வேண்டும். அதாவது குருடர்களுக்கு கைத்தடியாக வேண்டும். இப்பொழுது தந்தை உங்களுக்கு ஞானத்தின் மூன்றாவது கண் அளித்துள்ளார். தந்தை எப்படி பாகத்தை ஏற்று நடிக்கின்றார் என்பதை நீங்கள் அறிந்துள்ளீர்கள். இப்பொழுது தந்தை உங்களுக்கு என்ன கற்பித்திருக்கின்றாரோ அந்த படிப்பு மறந்து போய்விடும். தேவதைகளிடம் இந்த நாலேஜ், அதாவது ஞானம் இருப்பதில்லை. பிரம்மா முக வம்சாவளி பிராமணர்களாகிய நீங்கள்தான் படைப்பவர் மற்றும் படைப்பின் ஞானத்தை அறிந்துள்ளீர்கள். வேறு யாரும் அறிந்து கொள்ள முடியாது. இந்த லக்ஷ்மி நாராயணன் ஆகியோர்களிடமும் ஒருவேளை இந்த ஞானம் இருந்திருந்தது என்றால் பரம்பரையாக வந்திருக்கும். அங்கு ஞானத்தின் அவசியமே இருப்பதில்லை. ஏனெனில் அங்கு இருப்பதே சத்கதி. இப்பொழுது நீங்கள் அனைத்தையும் தந்தைக்கு தானமாக அளிக்கிறீர்கள். பிறகு தந்தை உங்களுக்கு இருபத்தி ஓரு பிறவிக்கு அனைத்தையும் அளித்து விடுகின்றார். இப்பேற்பட்ட தானம் ஒரு பொழுதும் ஆவதில்லை. பாபா, இவை அனைத்தும் உங்களுடையது.
நீங்கள்தான் எங்களுக்கு எல்லாமே என்று நாம் அனைத்தையும் அளிக்கின்றோம் என்பதை நீங்கள் அறிந்துள்ளீர்கள். துவமேவ மாத்தஸ்வ பிதா, தந்தையும் தாயும் நீயே. பாகத்தை ஏற்று நடிக்கிறார்கள் அல்லவா? குழந்தைகளை அடாப்ட் அதாவது தத்து எடுக்கவும் செய்கிறார். பிறகு சுயம் அவரே கற்பிக்கின்றார். பின்னர் சுயம் அவரே குரு ஆகி அனைவரை அனைவரையும் அழைத்து செல்கின்றார். என்னை நினைவு செய்தீர்கள் என்றால் பாவனம் ஆகிவிடுவீர்கள். பின் உங்களை கூடவே அழைத்து செல்வேன் என்று கூறுகின்றார். இது யக்ஞம் இயற்றப்பட்டுள்ளது. இது சிவ ஞான யக்ஞம் ஆகும். இதில் நீங்கள் உடல், மனம், பொருள் அனைத்தையும் சுவாகா அதாவது அர்ப்பணம் செய்து விடுகிறீர்கள். குஷியுடன் எல்லாமே அர்ப்பணமாகி விடுகிறது. மீதி ஆத்மா இருந்து விடுகிறது. பாபா அவ்வளவுதான். இப்பொழுது நாங்கள் உங்கள் ஸ்ரீமத் படிதான் நடப்போம். இல்லறத்தில் இருந்தாலும் தூய்மையாக வேண்டும் என்று தந்தை கூறுகின்றார். அறுபது வருடத்தின் ஆயுள் ஆகும் பொழுது வானப்பிரஸ்த நிலையில் செல்வதற்காக ஏற்பாடு செய்கிறார்கள். ஆனால் அவர்கள் திரும்பி செல்வதற்கான ஏற்பாடுகள் செய்கிறார்களா என்ன? இப்பொழுது நீங்கள் மன்மனாபவ என்று சத்குருவின் மந்திரத்தை பெறுகிறீர்கள். பகவான் கூறுகின்றார், நீங்கள் என்னை நினைவு செய்தீர்கள் என்றால் உங்களுடைய விக்கர்மங்கள் விநாசமாகும். உங்கள் அனைவருக்கும் வானப்பிரஸ்த நிலையாகும் என்று அனைவருக்கும் கூறுங்கள். சுபாபாவை நினைவு செய்யுங்கள். இப்பொழுது நமது வீட்டிற்கு செல்ல வேண்டி உள்ளது. நல்லது. இனிமையிலும் இனிமையான காணாமல் போய் வெகு காலம் கழித்து கண்டெடுக்கப்பட்ட குழந்தைகளுக்கு தாய் தந்தை bapdada வின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்தே. ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் நமஸ்தே. தாரணைக்கான முக்கிய சாரம். முதலாவது, கலியுகத்தின் அனைத்து கர்ம பந்தனங்களையும் புத்தி மூலமாக மறந்து ஐந்து விகாரங்களை தானம் செய்து ஆத்மாவை சதோ பிரதானமாக ஆக்க வேண்டும். ஒரே ஒரு சைலன்ஸின் தூய்மையான பெருமையின் நிலைத்திருக்க வேண்டும். இரண்டாவது, இந்த ருத்ர யஜ்யத்தில் குஷியுடன் தங்களது உடல், மனம், பொருள் அனைத்தையும் அர்ப்பணம் செய்து பயனுள்ளதாக ஆக்க வேண்டும். இச்சமயம் அனைத்தையும் தந்தையிடம் ஒப்படைத்து இருபத்தோரு பிறவிக்கு அரசாட்சியை தந்தையிடமிருந்து பெற வேண்டும். வரதானம், அதிகாரத்தின் துளியையும் தியாகம் செய்யக்கூடிய ஸ்வமான்தாரி புண்ணிய ஆத்மா ஆகுக.
அதிகாரத்தின் துளியையும் தியாகம் செய்யக்கூடிய ஸ்வமான்தாரி புண்ணிய ஆத்மா ஆகுக. விளக்கம்: ஸ்வமான்தாரி குழந்தைகள் அனைவருக்கும் மரியாதை கொடுக்கும் வள்ளலாக இருப்பார்கள். வள்ளல் என்றால் கருணை உள்ளம். அவர்களிடம் ஒரு பொழுதும் எந்த ஒரு ஆத்மாவின் மீதும் சங்கல்பத்திலும் அதிகாரம் இருக்காது. இவ்வாறு ஏன், இவ்வாறு செய்யக்கூடாது, இவ்வாறு நடந்திருக்க கூடாது, ஞானம் இவ்வாறு கூறுகிறதா என்ன? இதுவும் சூக்ஷமத்தின் அதிகாரத்தின் அம்சமாகும். ஆனால் ஸ்வமாந்தாரி புண்ணிய ஆத்மாக்கள் வீழ்ந்தவர்களையும் எழுப்புவார்கள், சகயோகிகளாக ஆக்குவார்கள். இவர் தனது கர்மத்தின் பலனை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார். செய்தால் அவசியம் அடைவர். இவர் வீழ்ந்தே ஆக வேண்டும் என்ற சங்கல்பமும் செய்ய மாட்டார்கள். இப்படிப்பட்ட சங்கல்பம் குழந்தைகளாகிய உங்களிடம் இருக்க முடியாது. ஸ்லோகன்: திருப்தி மற்றும் மகிழ்ச்சி என்ற விசேஷ தன்மைதான் பறக்கும் கலையின் அனுபவியாக ஆக்குகிறது. திருப்தி மற்றும் மகிழ்ச்சி என்ற விசேஷ தன்மைதான் பறக்கும் கலையின் அனுபவியாக ஆக்குகிறது. அவ்யக்த இஷாரா: சத்தியம் மற்றும் பண்பாடு என்ற நாகரிகத்தை தாரணை செய்யுங்கள். சத்தியத்தின் சக்தியின் அடையாளம் பயமற்ற நிலையாகும். சத்தியம் அழிக்க முடியாது என்று கூறப்படுகிறது. அதாவது சத்தியத்தின் சக்தி உடையவர்கள் சதா கவலையற்ற நிலையில் இருக்கின்ற காரணத்தினால், பயமற்று இருக்கின்ற காரணத்தினால் குஷியில் ஆடிக்கொண்டே இருப்பார்கள். ஒருவேளை தனது சன்ஸ்காரம் அல்லது சங்கல்பம் பலவீனமாக இருக்கிறது எனில் அந்த பலவீனமே மனநிலையை குழப்பத்தில் கொண்டு வந்து விடுகிறது. ஆகையால் முதல் தனது சூக்ஷ்ம பலவீனங்களை அழிவற்ற ருத்ர ஞான வேள்வியில் ஸ்வாஹா செய்யுங்கள். ஓம் சாந்தி.